ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபதாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பதினோராம் பத்து ஆறாம் திருமொழியினுடைய நான்காவது பாசுரம் இன்று. சிறு தொண்டர் கொடிய ஆரே என்று ஆழ்வார் வெறுத்த அளவிலே, சிறு தொண்டர் கொடிய ஆரே, என்ன கொடுமையாக இருக்கிறது அவர்கள் மனதளவிலே. அவர்களை காத்த உங்களையெல்லாம் நம்மையெல்லாம் காத்து ரட்சித்து ரட்சித்த எம்பெருமானை போற்றாமல் வணங்காமல் இருக்கக்கூடிய அந்த கொடுமை, அந்த நன்றி உணர்ச்சி இல்லாத இருக்கிறீர்களே என்று சொன்ன அந்த என்று ஆழ்வார் வெறுத்து சொன்ன அளவிலே அந்த தொண்டர்கள் சொன்னார்கள், சிறு தெய்வத்தை வழிபடக்கூடியவராகிய எங்களுக்கு பெருமானின் குணம் பரவும்படி நீர் வழி சொல்லும் என்று ஆழ்வாரை வேண்டினார்கள். இந்த பாடலில் அவன் திருவடியை தொழுங்கள் என்கிறார். பிரளயத்தில் நம்மை காத்த பெருமானை வணங்க கற்றுக்கொள்ள மாட்டீர்களா என்று சொல்கிறார். பாசுரத்தை பார்க்கலாம். பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே ஆனகாலம். பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே ஆன காலம். இனி களைகண் இவர்க்கில்லை என்று உலகம் ஏழினையும் ஊழில் வாங்கி, இனி களைகண் இவர்க்கில்லை என்று உலகம் ஏழினையும் ஊழில் வாங்கி, ஊழில் என்றால் ஊழியிலே, ஊழிக்காலத்திலே, பிரளய காலத்திலே ஊழில் வாங்கி முனித்தலைவன் முழங்கு ஒளி சேர் திருவயிற்றில் வைத்து, முனித்தலைவன் முழங்கு ஒளி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்யக் கொண்ட கனிக்களவ திருவுருவத்தொருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே. கனிக்களவ திருவுருவத்து ஒருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே. கழல் என்றால் திருவடிகள். எம்பெருமானுடைய திருவடிகளை தொழுவதற்கு கற்கவில்லையே நீங்கள். கனிக்களவ திருவுருவத்து ஒருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே. ஊழ் என்றால் பழமை என்று, ஊழில் வாங்கி எப்போதும் போல, அதாவது முன்போல வாங்கி என்று பொருள். முனி மனநசீலன், சத்துவ குணத்தாலே அவன் மனநசீலன். கனிக்களவ திருவுருவத்து, கள கனிக்களவம், கனி கனி என்றால் பழம், களவம் களாம்பழம், கருப்பாக இருக்கக்கூடியது இது. அந்த உருவத்தை அந்த நிறத்தைச் சேர்ந்தவன் முனித்தலைவன். அவன் நெஞ்சினுள்ளே சிந்தை செய்வோருக்கு முனி என்று பெயர்.
பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே ஆன காலம், இனி களைகண் இவர்க்கு இல்லை என்று உலகம் ஏழினையும் ஊழில் வாங்கி முனித்தலைவன் முழங்கொழி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்யக் கொண்ட கனிக்களவ திருவுருவத்தொருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே. பாசுரத்திற்கான பதவுரை. பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே ஆன காலம், உலகெல்லாம் குளிர்ந்து பரவிய அலைகள் மோதும்படியாக பெருங்கடலே எல்லா இடங்களிலும் பரவிய காலம். அந்த பரவிய காலத்திலே, அந்த ஊழி இறுதி காலத்திலே, பிரளய காலத்திலே, இனி களைகண் இவர்க்கு இல்லை. இந்த உலகில் உலகில் உள்ளவர்களுக்கு இப்பொழுது பற்றுக்கோடானவர்கள் யாரும் இல்லை, இவர்களுக்கு பாதுகாப்பவர்கள் யாரும் இல்லை, இவர்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவர் யாரும் இல்லை என்ற அளவிலே இனிக்களைகண் இவர்க்கில்லை என்று உலகம் ஏழினையும், அந்த ஏழு உலகங்களையும் ஊழில் வாங்கி அந்த ஊழிக்காலத்திலே எடுத்து, முறையாக எடுத்து முனித்தலைவன் முழங்கொழி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்யக் கொண்ட நல்லவர்கள் தலைவனாய் ஒலிப்பதாய் ஒளி வீசுவதாய் உள்ள திருவயிற்றிலே வைத்து முனித்தலைவன் முழங்கு ஒளி சேர் திருவயிறு, அவனுடைய எம்பெருமானுடைய வயிறு திருவயிறு ஒளி வீசுவதாய் இருக்கக்கூடியதாம். அப்படிப்பட்ட திருவயிற்றிலே வைத்து உம்மை உய்ய கொண்ட, உங்களையெல்லாம் துன்பத்திலிருந்து விடுவித்த, இன்னலிலிருந்து விடுவித்த கனிக்களவ திருவுருவத்து ஒருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே. கலாப்பழம் போன்ற கரிய நிறத்தை உடைய ஒப்பற்ற எம்பெருமானுடைய திருவடிகளையே வணங்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று உபதேசிக்கிறார் ஆழ்வார். பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே ஆனகாலம், இனி களைகண் இவர்க்கில்லை என்று உலகம் ஏழினையும் ஊழில் வாங்கி முனித்தலைவன் முழங்கொழி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்யக் கொண்ட கனி களவ திருவுருவத்தொருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே. உலகம் முழுவதும் குளிர்ந்து பறந்திருக்கிற அலைகளானவை மோதும்படியாக மகா பிரளய வெள்ளமே எல்லா இடங்களிலும் பரவிய போது இந்த உலகத்தவர்க்கு இனிமேல் பாதுகாப்பவர் யாரும் இல்லை என்று உலகங்கள் எல்லாவற்றையும் முறையாலே எடுத்து வாங்கி நல்லோர் தலைவனாய் தன் பெரிய ஒளி நிரம்பிய திருவயிற்றினுள் வைத்து உங்களை பிழைக்கச் செய்தவனும் கனிந்த கலாப்பழம் போல கரிய திருவுருவத்தை உடையவனுமான ஒப்பற்ற எம்பெருமானுடைய திருவடிகளையே தொழும்படியை கற்க மாட்டீர்களோ?
குளிர்ந்து பறந்து இருக்கின்ற அலைகளின் கிளப்பத்தை உடைத்தான கடலானது அனைத்து உலகங்களிலும் பெருகப்பெற்ற காலத்திலே இந்த பெருவெள்ளத்திலே ஆழ்ந்து மாய்ந்து போகக்கூடிய இவர்களை நாம் விட்டுவிட்டால் நம்மை ஒழிய வேறொருவரும் இவர்களை காக்க வல்லவர் இல்லையே என்று திருவுள்ளம் இறங்கி சர்வசுவாமியாயிருக்கையாகிற தனது பண்பாலே எல்லா உலகங்களையும் வாரி பிடித்து தன் திருவயிற்றிலே உள்ளே வைத்து காத்தவனும் இப்படி அடியார்களை காத்ததினால் உண்டான மகிழ்ச்சியினால் திருமேனி ஒளிபெற்று விளங்கும் களங்கனி வண்ணனுமான எம்பெருமான் ஒருவனையே திருவடி வணங்க பாருங்கள் என்கிறார் ஆழ்வார். களைகண் என்றால் சரணம் என்ற ஒரு பொருளும் உண்டு. முனித்தலைவன், நெஞ்சினுள்ளே சிந்தை செய்பவருக்கு முனி என்று பெயர். எப்போதும் உலகங்களுக்கு நன்மையை சிந்தை செய்பவனான தலைவன் எம்பெருமான் பாற்கடலிலே பள்ளி கொண்டிருந்தாலும் கூட யோக நித்திரை செய்து மக்களுக்கு எப்படி நன்மை செய்வது, இவருடைய துன்பத்தை எப்படி நீக்குவது என்றே சிந்தை செய்து கொண்டிருப்பானாம் நெஞ்சத்திற்குள்ளே. அதனாலே முனித்தலைவன் என்று சொன்னார். இந்த உலகங்களை எல்லாம் திருவயிற்றினுள்ளே போகும்போது உண்டாகக்கூடிய ஆரவாரத்தின் மிகுதியை சொல்லுகிறது முழ முழங்கொலி சேர் திருவயிறு என்று பொருள் சொல்கிறார்கள். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. பனிப்பறவை திரைததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே ஆனகாலம். குளிர்ந்து பரந்த அலைகளாலே மோதி வரும் கடல் எல்லா உலகங்களுக்கும் தானேயாய் அவற்றை தன்னுள் மூழ்கடித்த காலம். இனி களைகண் இவர்க்கில்லை என்று உலகம் ஏழினையும் ஊழில் வாங்கி முனித்தலைவன் முழங்கொழி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்ய கொண்ட. இப்பொழுது இவர்களுக்கு காப்பாளர், இவர்களுக்கு பாதுகாப்பவர் யாரும் இல்லை என்று மூன்று உலகங்களையும் முறையாக எடுத்து சத்துவ குணத்தில் இருக்கும் எம்பெருமான் முழங்கும் ஒளி சேர்ந்துள்ள திருவயிற்றிலே வைத்து உம்மை துன்பத்திலிருந்து காத்த கனிக்களவ திருவுருவத்தொருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே. கனிந்த கலாப்பழம் போலிருக்கும் திருவுடம்பை உடைய ஒருவனுடைய திருவடிகளை தொழும்படியாக கற்றுக்கொள்ளுங்கள் என்று பரோபதேசம் செய்கிறார் ஆழ்வார் தொண்டர்களை பார்த்து. பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வைக்கலாமா? பனிப்பறவை திரைததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே ஆனகாலம் இனி களைகண் இவர்க்கில்லை என்று உலகம் ஏழினையும் ஊழில் வாங்கி முனித்தலைவன் முழங்கு ஒளி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்யக் கொண்ட கனிக்களவ திருவுருவத்து ஒருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே. அவனுடைய திருவடிகளை தொழு தொழுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள் என்று உபதேசம் செய்யக்கூடிய இந்த பாடல் அற்புதமான ஒரு பாடல். இந்த அளவிலே இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். பாற்கடலில் பள்ளி கொள்ளும் யோக நித்திரை செய்யும் எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் உரைப்பெரும் மன்னர் பெரிய பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.